உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. இன்னைக்கு ஒரு அழகான திருப்பாடல், பலன் தரும் திருப்புகழில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திணித்தனி திருத்தணிகை சேத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாட்டு. எதுக்காக, என்ன பலனுக்காக இந்த பாடல் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடல் நோய்க்காக, உடல் சார்ந்த எந்த நோய்க்காக வேணும்னாலும் இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணுற முறை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அதே முறை தான். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலே நம்ம உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்து எந்த நோய்க்குமே எந்த பிணிக்குமே மருந்தாக இந்த பாட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. படித்து பார்த்தவங்க எத்தனையோ பேருக்கு இது அனுபவமாகவும் இருக்குது. அது அனுபவமாக இருக்கிறதுனால தான் இதை உங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். சரியா, பாடலுக்கு போகலாமா? இந்த சேத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணிகை, அதாவது திருத்தணி, திருத்தணியை சேர்ந்த அந்த சேத்திரத்தை சேர்ந்த திருப்பாடலாக இது நமக்கு அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். பாடலுக்கு போகலாமா? இருமலும் ரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடாமே நீரெழுவு விடாத தலைவலி சோகை எழுகலை மாலை இவை இவைகளோடே பெருவயிறு இழை எரிகுலை எரிகுலை சூளை பெரு வழி வேறு முழநோய்கள் பிறவி கடையேறும் எனை நழியாது படி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிவசுரர் வடி சுடர் வேலை விடுவோனே. தரு நிழல் மீது உரை மு உரை முகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமழை பேவும் பெருமாளே அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். இப்போ நம்ம வரிக்கு வரிக்கான அந்த விளக்கங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் வரி பாருங்க, இருமலும் ரோகன் ரோகம் முயலகன் வாதம் அப்படின்னு கொடுத்துருக்கிறார். முதல் வரி இருமலும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். இருமலோடு இருக்கக்கூடிய ரோகம் அப்படின்னா வலி. இருமலோட அந்த நம்ம சொல்ல புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா தொண்டை வழியாக நமக்கு நெஞ் தொண்டையிலேருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் வரக்கூடிய எல்லா நோய்களும் அப்படின்னு நம்ம இங்கே இதில் எடுத்துக்கலாம். இருமலும் ரோகம், இருமலாக வந்து அதன் மூலியமாக வரக்கூடிய ரணங்கள், சரி, அதற்குரிய வரக்கூடிய ரணங்கள், அதை தான் ரோகம்னு இங்கே நமக்கு சொல்றார். முயலகன் வாதம், முயலகன் அப்படின்னா வலிப்பு நோயின்னு அர்த்தம். முயலகன்னா வலிப்பு நோயின்னு அர்த்தம். அடுத்தது வாத நோய், வலிப்பு நோய், வாத நோய். முன்னாடி என்ன பார்த்தோம்? இருமலோடு இருக்கக்கூடிய இந்த தொண்டையிலேருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய உணவு குழாய், சுவாச குழாயினால வரக்கூடிய அந்த பிரச்சனை. அது அல்லாது இருக்கக்கூடிய வலிப்பு நோய், அது அல்லாது வாத நோய், இது மூணு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு. அடுத்தது பாருங்க, எரிகுண நாசி விடாமே நீரழிவு அப்படின்னு சொல்லியிருக்கார். எரிகுண நாசி விடாமே, எரிகுண நாசி அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னாக்கா எரியிற குணமுள்ள, அதாவது எரிச்சல் கொண்ட மூக்கு சம்பந்தமான நோய்களை சொல்றாரு. நாசி அப்படின்னா மூக்கு, எரி குணம் உள்ள மூக்கின் வழியாக எரிச்சலின் காரணமாக உள்ள நமக்கு வந்து எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா அதை ஒரு எரிச்சலாக மூக்கின் வழியாக ஏதோ ஒரு விதமான எரிச்சலை நம்ம ஃபீல் பண்ணும் போது அதனால் வரக்கூடிய சில நோய்கள். விடமே அப்படின்னா விஷ நோய்கள்னு அர்த்தம். விஷ நோய்கள்னா வைரல் ஃபீவர். சரி, எனக்கு எந்த மாதிரி வைரல் ஃபீவர், கொரோனாவும் சேர்த்து தான் சொல்கிறேன், இருக்கக்கூடிய அத்துணை விதமான வைரல் ஃபீவரும் விஷ நோய்கள், அதாவது விஷ ஜ வைரஸ் மூலியமாக, வைரஸ் பாக்டீரியான்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி வைரல் இன்ஃபெக்ஷன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மூலியமாக வரக்கூடிய நோய்கள், அதாவது காய்ச்சல் அது போல் இருக்கக்கூடியது. அடுத்தது நீரிழிவு விடாத தலைவலி சோகை. நீரிழிவு விடாத தலைவலி சோகை இருக்கு. நீரிழிவு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், சர்க்கரை நோய், அதாவது டயாபட்டிஸ். யோசிச்சு பாருங்க, பின்னாடி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு நீரிழிவு அப்படின்றத, டயாபட்டிஸுங்கிற அந்த நோய் வரும்ன்றத எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி அவர் அசஸ் பண்ணியிருக்கார் இல்லையா? எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அருணகிரிநாதர் சுவாமிகள் இதை சொல்லிட்டு போயிருக்கிறார் அப்படின்னா எவ்வளோ அழகாக இதை கணிச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமாக இது ஒரு மிகப்பெரிய நோயாக வீட்டுக்கு வீடு இந்த நோய் இருக்குன்றதை எவ்வளோ அழகாக இதை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எதிர்காலத்தையும் பார்க்கக்கூடிய ஞானிகளாக இருந்திருக்காங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால தான் இன்றைக்கும் திருப்புகழ் சிறப்புக்குரிய ஒரு பகுதியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் அது பலனை தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்றி திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் அதுதான். பின்னாடி வரப்போகிற விஷயங்களையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானிகளாக தான் எல்லாருமே இருந்திருக்காங்க. சரியா? இப்போ நம்ம பார்க்கலாம். நீரிழிவு பார்த்தாச்சு. அடுத்தது விடாத தலைவலி சோகை, நீங்காத தலைவலி. சரியா? இந்த ஒத்த தலைவலி, ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய தலைவலி, பின்மண்டை இருக்கக்கூடிய வலி, நம்ம தலை சார்ந்து இருக்கக்கூடிய அத்துணை. நீங்கள் தலைவலினோன்னு நார்மலாக யூஸ்வலாக நமக்கு வரக்கூடிய தலைவலி மாத்திரம் இல்லை, தலை சார்ந்த எல்லா வியாதிகளும் அப்படின்றது அதுக்கு பொருளாக இருக்குது. அடுத்தது சோகை அப்படின்னா இரத்த சோகை, அனிமிக் சொல்கிறோமா, அனிமிக்காக இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, ஹீமோகுளோபின் குறைபாடுனால வரக்கூடிய இரத்த சோகை. அடுத்தது எழுகள மாலை இவைகளோடே. எழுகள மாலை அப்படின்னா கழுத்தை சுற்றி உண்டாகக்கூடிய மாலை போல இருக்கக்கூடிய க தலையை சொல்லிட்டார், தலைக்கு அப்புறமாக வரக்கூடிய கழுத்து, கழுத்து பகுதி சுற்றி இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன், அது என்னவாக வேணான்னு இருக்கலாம். ஒரு சிலருக்கு கருத்து போகுது, கழுத்தின் வழி வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் இன்னைக்கு நிறையவே இருக்குது. இப்படி கழுத்து சார்ந்து வரக்கூடிய எல்லா புண்களும் அதை சார்ந்த நோய்களும் இவர்கள் இவைகளுடனே. அடுத்து என்ன சொல்றார்? பெரு வயிறு ஈழை எரி குலை சூளை அப்படின்னு சொல்லியிருக்கார். பெரு வயிறு ஈழை, அதாவது இது என்ன சொல்லுவோம்னா மகோதர நோயின்னு சொல்கிறோம். சரியா? வயிறு சார்ந்த எத்தனையோ நோய்கள் இருக்குது, அதில் இந்த நோய்கள் அது போல் இருக்கக்கூடிய எத்தனையோ நோய்கள் இருக்குது. வயிறு சார்ந்து எத்தனையோ நோய்கள், அந்த நோய்களுக்கான தீர்வாகவும் நமக்கு இந்த பாடல் இருக்குன்றது தான் இங்கே சொல்கிறார். பெரு வயிறு ஈழை எரி குலை சூளை, அதாவது நுரையீரல் மாத்திரம் இல்லாமல், அதாவது வயிறு சம்பந்த வயிறு மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய நுரையீரல் சம்பந்தமாக வரக்கூடிய நோய்கள். எரி குலை சூளை அப்படின்னு பார்க்கும்போது கோழை சம்பந்தமாக நம்ம இன்னைக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கணை இருக்குன்னு சொல்கிறோம். இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா வீசிங் அந்த மாதிரி ப்ரா ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, வீசிங் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதாவது சளி மூலியமாக வரக்கூடிய கோழை நோய் அப்படின்னா சளி மூலியமாக சளி சார்ந்து வரக்கூடிய அந்த கபம் சார்ந்த நோய்கள் என்னவாக இருந்தாலும் எல்லா நோய்களும். நெஞ்சு எரிச்சல், எரிகுலை சூளை அப்படின்னா நெஞ்சு எரிச்சல், அது சார்ந்து வரக்கூடிய எல்லா வயிற்று வலிகளும் எல்லா நோய்களும், அதாவது வயிறு சம்பந்தமான இருக்கக்கூடிய நோய்கள், நுரையீரல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய நோய்கள், இது ரெண்டுலேயுமே சளி சார்ந்து வரக்கூடிய அந்த கப நோய்கள், இது எல்லாத்தையுமே இந்த பாடல் நிவர்த்தி, இந்த பாடல் இதுக்கு நிவர்த்திங்கிறத நமக்கு இங்கே தெரியப்படுத்துறார். அடுத்தது பாருங்க, பெருவயிறு ஈழை எரிகுலை சூளை பெருவழி வேற முள நோய்கள். பெருவழி வேறு முள நோய்கள். இது இல்லாம வேற பெருவழிகள் என்னெல்லாம் இருக்கோ உங்கள் உடல் சார்ந்து எனக்கு இது வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க, வருஷக்கணக்கான இந்த வலியை வந்து நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லக்கூடிய பெருவழிகள். இந்த பெருவழிகள் வருஷக்கணக்கான இருக்கக்கூடிய நோய்கள் மாத்திரம் இல்லை, ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், சரி, அந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணி அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறது எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. அப்போ அது நமக்கு ஒரு பெரிய ரணம் கொடுக்கக்கூடிய வழியாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பார்க்கக்கூடிய கிட்னி டயாலிசிஸ் யோசிச்சு பாருங்கள், எத்தனை தடவை ரிப்பீட்டடாக அந்த பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, இது எத்தனை தடவை அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, இது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயமா இருக்குன்றதை அதை அனுபவித்து பார்க்கும்போது தான் அது தெரியும். அப்படி இருக்கும்போது இங்கே என்ன சொல்ல வர, பெரும் வலிகள், இந்த வலியை என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு இருக்கக்கூடிய என்ன மாதிரி நோய்களாக இருந்தாலும் இந்த பாடல் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும்ன்றது தான் இங்கே சொல்ல வர்றார். அப்போ பெருவலி வேறு பல நோ வேறு வேறு முல நோய்கள், வேறு வரக்கூடிய மற்ற நோய்கள், முல நோய்கள் அப்படின்னா மற்ற பிற நோய்கள் அப்படின்றதை இங்கே நமக்கு தெரிவுபடுத்துறார். பிறவி கடை பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே. ஒவ்வொரு பிறவியிலையும் இதே போல நான் நலிந்து போகாதபடி, அதாவது இந்த உடலுக்கும் மனசுக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த உடல் நோய்பட்டா இந்த மனம் என்ன ஆகுது, நலிந்து போகுது இல்லையா? அப்போ இந்த உடலுக்கும் மனமுக்கும் சம்பந்தம் இருக்கு. என்னோட ஃபிசிக்கல் பாடி ஆரோக்கியமாக இருந்தால் தான் நான் மென்டல் ப்ரெஷர் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது ரிவர்ஸ்லையும் சொல்ல முடியும். நான் மென்டல் ப்ரெஷர் எனக்கு ஜாஸ்தியாக இருந்தால் என்னோட ஃபிசிக்கல் பாடியும் கண்டிப்பாக அஃபெ கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும் இல்லையா? அப்போ இது ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று தொடர்புடையது. அப்போ இது சரியாக மனசு சரியாக இருந்தால் தான் உடல் சரியாக இருக்கும், உடல் சரியாக இருந்தால் தான் இங்கே மனசு சரியாக இருக்கும்ன்றதை நமக்கு இங்கே அழகாக தெளிவுபடுத்துகிறார். இப்பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, ஒவ்வொரு பிறவி இனி என் பிறவிகள் எனக்கு இருக்குமான்னு தெரியாது, ஒருவேளை எனக்கு மற்ற பிறவிகள் இருந்தாலும் ஒவ்வொரு பிறவியிலையும் என்னுடைய இந்த தூள தேகத்துக்கு எந்த குறையும் இல்லாதபடியாக, நலிந்து போகபடியாக அப்படின்னாக்கா எந்த குறையும் இல்லாதபடியாக, இதனால இந்த நோய் கொண்டு நான் அழிந்து போகாமல் உன்னுடைய இரு தாழ்வை கொடுத்து, உன்னுடைய இரு திருவடிகளை கொடுத்து எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்றத இங்கே கேட்கிறார். சரியா? பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாய். உன்னுடைய ரெண்டு திருவடிகள் எனக்கு கொடுத்துட்டேன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லையே. இது முன்னாடி சொன்ன அத்தனை நோய்களும் ரொம்ப எளிமையாக என்கிட்டேருந்து ஓடிரும் அப்படின்றத தான் இங்கே அவர் சொல்ல வர்றார். சரியா? அடுத்தது பார்க்கலாமா? வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி. வரும் ஒரு கோடி, உன்னை எதிர்த்து வந்த ஒரு கோடி அசுரர்களையும் நீ என்ன பண்ண? அடுத்த வரி பாருங்க. மடிய மடிய அநேக இசைப்பாடி, இறந்து போகும்படியாக இருக்கக்கூடிய அத்துணை வீரர்களும் என்ன பண்ணாங்களாம்? வீரன், இவன் வீரன் அப்படின்னு பாட்டு பா பாடும்படியாக நடந்துக்கிட்டவன் நீதானே அப்படிங்கிறது இங்க சொல்ல வர்றார். வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி. அசுரர் பதாதினா காலாட்படை. சரி, அசுரருடைய காலாட்படை. இங்கே சுவாமி கிட்ட இருந்தது வேல்படை, அங்கே அசுரன்கிட்ட இருந்தது சூரபத்மன்ட்ட இருந்தது காலாட்படை. அப்படி ஒரு கோடி பேர் வந்து கூட என்ன பண்ண முடியல, ஒன்றை ஜெயிக்க முடியல. நீ என்ன பண்ண, அவ்வளோ பேரையும் ரொம்ப எளிமையாக அங்கே அழிச்சிட்ட இல்லையா? அந்த ஒரு கோடி அசுரர்கள் வந்தாங்க. ஒரு கோடி அசுரர்கள் வந்து அதை அழிக்கிறதுக்கு உனக்கு சன நேரம் ஆகலை. இது ஒரு சன நேரத்தில் எல்லாத்தையும் அழிச்சிட்ட. என்னோட உடலில் இருக்கிற நோய் அழிக்கிறதா உனக்கு அவ்வளோ பெரிய விஷயம். அதை தான் நமக்கு அழகாக இங்கே தேவர் தெளிவுபடுத்துகிறார். ஒரு கோடி அசுரர்களை அழிச்சிட்டியே பகவானே, மடிய அநேக இசைப்பாடி, அப்படி நீ அழிக்கும் போது எத்தனையோ பேர் உனக்கு நீ வீரன், இந்த வெற்றி உனக்கே உரித்தது. நம்ம ஏற்கனவே முத்தை தரு பாட்டில் பார்த்துருக்கோம் இல்லையா? சுற்றி இருக்கக்கூடிய எல்லார்களும் முருகனுக்கே ஜெயம், இந்த வேலுக்கே ஜெயம், வேலுனாலே வெற்றி தானே அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் அங்கே ஆடினாங்க, பாடினாங்க. காளிதேவி ஆடினார், பைரவர் ஆடினார். இப்படி நிறைய பகுதிகள் நம்ம பார்த்தோம் இல்லையா முத்தை தருபாட்டில். அதே தான் இங்கேயும் சொல்றார். இசை பாடி வரும் ஒரு கால வரும் ஒரு கால பைரவர் ஆட. என்ன சொல்றார்? இப்படி இருக்கக்கூடிய அத்துணை வீரர்களும் பாடிக்கொண்டு வந்து ஒரு கால பைரவரை, ஒரு கால பைரவர் போற போர்க்களத்தில் நடமாடவும் நீயே செய்தாய். பைரவர் அங்கே ஆடினாருங்கிறது ஏற்கனவே நமக்கு அதில் சொல்லப்பட்டிருக்கு, முத்தை திருப்பாட்டில் சொல்லியிருக்கார். பைரவரும் அங்கே ஆடிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் இங்கே சொல்ற இந்த வைரவர், வைரவர் ஆட அப்படின்னு நீங்கள் சொல்றது, வரும் ஒரு கால வைரவர் ஆட அப்படின்னு நீங்கள் சொல்றது, இத்தனை இவ்வளோ பேர் உன்னை பாராட்டினா கூட உனக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் அவரை தான் இங்கே வைரவர்னு சொல்றார். வைரவர்னு சொல்லலை, வைரவர்னு சொல்றார். அவர் என்ன பண்ணாராம், உன்னோட சேர்ந்து அந்த சந்தோஷத்தோட இசை பாடுறார் அப்படின்னா உன்னை புகழ்ந்து பாடினார். பெரிய விஷயத்த தான் குழந்தை செஞ்சுட்டான்னு என்ன பண்ணாராம், அவர் புகழ்ந்து பேசினார் முருகப்பெருமானை அப்படிங்கிறத தான் இங்கே நமக்கு சொல்ல வரார். அடுத்தது பாருங்க, தரு நிழல் மீது உரை முகில் ஊர்தி. சரியா? தரு நிழல் மீது உரை முகில் ஊர்தி. கற்பக விருஷத்தை, அந்த கற்பக விருஷத்தினுடைய நிழலில் இருக்கக்கூடிய அதை தன தனக்காக கொண்ட தன தன தன்னதே வைத்து கொண்ட அப்படி இருக்கக்கூடிய இந்திரன். அதாவது இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, கற்பக விருட்சத்தை தனக்காக தன்னை தன்னோடது அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தா இந்திரன். சரியா? இந்திரனை தானே அவர் ரட்சணை பண்ணார். இந்திரனுக்கு சிறப்புக்குரிய பொருட்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் தான் இந்த காமதேனும் வச்சிருந்தார், அவர் தான் கற்பக மரத்தையும் அவர் தான் வச்சிருந்தார். இது அல்லாது வஜ்ராயுதம் அவர்கிட்ட தான் இருக்கு, ஐராவத யானை அவர்கிட்ட தான் இருந்துச்சு. இப்படி எல்லாமே அவர் கையில் இந்திரன் கிட்ட இருந்தாலும் அவரை ரட்சணை பண்றதுக்கு யார் வரும்படியா ஆச்சு? முருகப்பெருமான் வரும்படியா ஆச்சு இல்லையா? அதுதான் இங்க சொல்ல வர்றார். தரு நிழல் மீது உரையும் உரை முகில் ஊர்தி. கற்பக விருட்சத்துடைய நிழல்ல வாழக்கூடியவன் தான் இந்த இந்திரன். ஆனால் நீ என்ன பண்ணின, அவனை ரட்சிக்கிறதுக்கும் நீ தான் வந்த. அது மட்டும் இல்லை, அவனை ரட்சணை பண்ணி அடுத்தது என்ன பண்ண, தரு திருமாதின் மணவாளா, அவன் வளர்த்த அந்த இந்திரனை காப்பாத்துறதுக்கும் நீ தான் வந்த. அப்படி காப்பாத்தினதுனால உனக்கு என்னாச்சு, அவள் அவன் வளர்த்த மகளாக இருக்கக்கூடிய தேவயானையை திருமணம் செய்து செய்து கொண்டவனாக நீ இருக்கிறார். அவளுக்கு மணவாளனாக இருக்கக்கூடியவன் நீதானே அப்படின்றத சொல்றார். தரு நி தரு நிழல் மீது உரை முகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. அழகான தரு அப்படின்னா இங்கே மரம்ன்றது பொருள். அதனுடைய நிழலில் வாழக்கூடிய அப்படின்னா கற்பக விருட்சத்தின் ந எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியது இல்லையா கற்பக மரம். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த கற்பக மரத்தின் நிழலில் வாழக்கூடியவன் தான் இந்திரன். அப்படிப்பட்டவனுக்கு கூட அங்கே அனுகிரகம் பண்ணணும்னா யார் வந்தா, அவனை ரட்சிக்கிறதுக்கு யார் வந்தா, முருகப்பெருமான் தான் வந்தார். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன் தேவேந்திரன், இந்திரன் இல்லையா. அவனை ரட்சணை பண்ணுறதுக்கும் யார் வந்தா, முருகப்பெருமான் தான் வந்தார். அப்படி திருமணம் அவளை அவரை காப்பாத்தினதுனால யாரை திருமணம் பண்ணிக்கிட்டார், அவளுடைய இந்திரனுடைய வளர்ப்பு மகளாக இருக்கக்கூடிய தேவயானைக்கு மணவாளனாக முருகப்பெருமான் வந்தார் அப்படின்றத இங்க சொல்றார். சலமிடை பூவின் நடுவினில் வீறு. சலமிடை, சலம்னா இங்க கடல்னு பொருள். சலமிடை பூவின் நடுவில் வீறு, கடல் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்பாக விளங்கக்கூடிய இந்த சேத்திரம் அப்படின்றத இங்க சொல்றார். சுத்தி கடல் சூழ்ந்த பகுதியாக இருக்கு. இதை வந்து திருத்தணின்றதை அப்படி பார்க்காம முழுமையாக சூழப்பட்ட இந்த பூலோகம், சரியா, முழுமையாக சூழப்பட்ட இந்த பூலோகம் அது எது எது எப்படி சூழப்பட்டிருக்கு அப்படின்னா அதிகமாக கடல் சூழ்ந்த பகுதியாக இந்த பூலோகம்ன்றது அமைக்கப்பட்டிருக்கு. இது நடுவில் வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தணியில் வாழக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்றத நமக்கு கடைசியாக சொல்லி முடிக்கிறார். தனிமலை மேவும் பெருமாளே, இப்படி தனி திருத்தணியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தணி மலை மீது வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு சொல்லி அழகாக இங்கே நமக்கு நிறைவு பண்றார். இப்போ மேலே சொன்ன இத்தனை நோய்கள் இத்தனை நோய்கள் அல்லாது பிற நோய்கள்னு சொல்லி முடிச்சிட்டார். இப்போ உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய இந்த இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நோய்கள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இதில் இல்லாத பிற நோய்கள் அழகாக கொண்டாந்து அங்கே நிறைவு பண்ணியிருக்கார் சுவாமி. எதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு என்ன நோய்களாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய வழிகளாக பெரிய நோய்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு மிகப்பெரிய தீர்வாக கண்டிப்பாக இந்த பாடல் இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. எத்தனையோ பேருக்கு, திரும்பவும் சொல்கிறேன், எத்தனையோ பேருக்கு இது பாராயண பாட்டா மாத்திரம் இல்லை, தனக்கு உணர்வாக தனக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ வியாதிகளை நிவர்த்தி செய்த பாடலாக கண்டிப்பாக இருக்குது. நீங்களும் அதே நம்பிக்கையோடு கண்டிப்பாக படிக்கும் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த திருத்தணி பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அனுகிரகத்தை கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே பாரபட்சமே கிடையாது. யார் என்ன செய்கிறோமோ எப்போ அவரை திரும்பி பார்ப்போம் தான் அவர் எப்போவுமே எங்கிட்டு இருக்கார். எப்போ நம்ம அவரை திரும்பி பார்க்குறோமோ நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு சுவாமி அங்கே ரெடியாக இருக்காராம். அவருடைய வேல் எப்படி இருக்குதாம், நம்மளை பார்த்து எப்படி சுவாமி வந்து அங்கே அப்படி அபயவரதம் காமிச்சிட்டு இருக்காரு இல்லையா, உன்னை எப்போவும் நான் காப்பாற்ற ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அபயவரதம் காமிக்கிறார் இல்லையா, இதே போல தான் அந்த வேலும் பக்கத்தில் எப்போவுமே நமக்கு அபயவரதம் காமிச்சிக்கிட்டே இருக்கான். உனக்கு எப்போதுமே நான் ரட்சணை பண்ணுறேன், உன் கூடயே தான் நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறதுக்கு எப்போதுமே அந்த அபயவரதம் காமிச்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஒரு நாளும் நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. நம்ம போகும்போது ஏதோ ஒரு வேண்டுதலோட போகிறோம், அந்த முழுசாக கூட அந்த சுவாமியை நம்ம திரும்பி பார்க்கறதில்ல. அந்த ஆழ்ந்த நம்பிக்கை அவர்கிட்ட கேட்குறோம். கேட்ட விஷயத்தின் மேலே நமக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால் அந்த நம்பிக்கையும் நமக்கு முழுமையாக இருக்கிறதும் இல்லை. இதனால தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்கிறதும் இல்லை. முதல்ல முழுமையாக நம்புங்க. உங்களுக்கு என்ன நோய்கள் இருந்தாலும் அதை முழுமையாக நம்பி பாருங்க. முழுமையாக நம்பி இந்த பாட்டை படித்து பாருங்க. ரொம்ப சீக்கிரமே, ரொம்ப ரொம்ப சீக்கிரமே, அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் விரைவில், எனக்கு தெரிஞ்சு டிபி பேஷண்ட்ஸ் கூட ரெக்கவர் ஆகியிருக்காங்க. இந்த பாட்டு படித்து ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேஷண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்களே, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேருக்கு இதை சொல்லி கொடுத்து இது கரெக்டாக அதன்படியாகவே அவங்க செய்யவும் ஆரம்பிச்சு கரெக்டாக பாராயணம் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துலேயே அந்த இருமெல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி அந்த டிசீஸோட அந்த வீரியமே குறைஞ்சிருச்சுன்னு ரிப்போர்ட் ஷீட்டில் வந்தது. டிபி பேஷண்ட்ஸுக்கே, டிபி ஆஸ்மா இருந்த பேஷண்ட்ஸ்க்கு நான் பர்சனலாகவே சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க எல்லாரும் திருப்பி ஒரு மூணு மாதம் கழிச்சு எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இது கம்ப்ளீட்டாக எனக்கு ரெக்கவர் ஆகிருக்கு, இதுலேருந்து நான் வெளியில் வந்திருக்கேன்னு சொல்லும்போது இதனுடைய பெருமை, இந்த திருப்புகழுக்கே இருக்கக்கூடிய அந்த பெருமை. இன்றைக்கி வள்ளிமலை சுவாமிகள் வேல் வகுப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா எத்தனையோ பேருக்கு இந்த திருப்புகழை மாத்திரமே அவங்களுக்கு சொல்லி விபூதி கொடுத்து அதை சரி பண்ணியிருக்கார். எத்தனையோ நோய்களுக்கு இந்த பாடல் மருந்தாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வேல் வகுப்பு ஔஷதம்னு சொல்கிறோமோ அதே போல தான் இந்த திருத்தணி பாட்டும் சரிதான். இந்த பாட்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு ஔஷதமாக இருக்கும்னா அதுக்கு மிகையாகாது. அந்த நம்பிக்கையோடு கண்டிப்பாக படிங்க. இதை படித்து எல்லாரும் நிறைவான அந்த பலனை பெறணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு வலி இருக்குது. அது மனசுனாலேயோ இல்லை உடல்னாலேயோ ஏதோ ஒரு வலி கண்டிப்பாக இருக்குது. அதுலேருந்து முழுமையாக நீங்கள் எல்லாரும் வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பாடலை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது எல்லாரும் படிக்கணும், அது எல்லாருக்கும் இந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு பாட்டில் சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.